dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இடமுட்டு இடமாறக்கூடிய காலம், ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய காலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம். உங்களுடைய மதிப்பு மரியாதையை கிடைக்குதோ கிடைக்கலையோ, வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில், வெளி ஊரில் உறுதியாக கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான ஒரு ஒம்பது மாத காலமாக நிறையா பிரச்சனை ஓடிக்கிறது. என் கணவர் என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாரு, என்னுடைய மனைவி என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க, நான் ரியலாக தான் இருக்கேன், நான் உண்மையான பாசத்தில் தான் இருக்கேன், நான் ரீசெண்டாக ஒரு ஒரு ஒருத்தர்கிட்ட பேசினேன், நான் ஒரு ந நண்பர்கிட்ட பேசினேன், ஒரு தோழிகிட்ட பேசினேன், ஆனால் அதை வந்து அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் இன்னொரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், எட்டில் குரு அமர்ந்தாலும் உச்சம் அடைஞ்சிருக்கு. அப்போ குருவோடைய பார்வை உங்களுக்கு பக்கபலமாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படி சொல்லுவோம்ல, ரைட்டு லெஃப்ட்டும் பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் திருமணம் முடிக்கலாமா அப்படின்னு ரொம்ப நாளாக காத்திருக்கவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் காதலை வீட்டில் சொல்லுவீங்க. அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை உங்களை பேச சொல்லியோ அல்லது உங்களை உங்களை வந்து ஒரு மாய வலையை உண்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஏற்படுத்தினா தயவு செய்து தலையிட வேண்டாம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆஞ்சநேயரை போய் நீங்கள் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய மனதில் உள்ள வருத்தங்களும் போராட்டங்களும் கவலைகளும் எதிர்மறையான விஷயங்களையும் நீங்கள் முழுவதுமாக உடைத்தெறிந்து உலகெங்கும் இருக்கும் என் அருமை Bhakthi Info நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை என்றாலே தீப ஒளிகள் பிரகாசமாக அனைத்து வீடுகளிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நம்முடைய சூரிய பகவான் தன்னுடைய வலிமையை இழந்து துலாம் ராசியில் வலிமையை இழந்து மீண்டும் உச்ச நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் விருச்சக ராசிக்குள்ளே நுழைவார். விருச்சக ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஆல்ரெடி கார்த்திகை மாதத்தில் இந்த மா இந்த வருஷத்தில் சூரியனுடன் சேர்ந்து பயணிக்கிறார். அவருடன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்ததிபதி, அதாவது விருச்சக ராசிக்கு பதினொன்றாம் இடத்ததிபதி மற்றும் எட்டாம் இடத்ததிபதியான புதனும் இந்த மாதம் துவக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, சனி பகவான் எப்பொழுதுமே இப்போ ஏற்கனவே மீன ராசியில் தான் இருக்கார். வக்ர நிலையில் சனி பகவான் வந்து மீன ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், குரு பகவான் அதிசாரமாக இந்த மாதத்தில் கரெக்டாக கடக ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். கேது பகவானோ எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்களான கிரகங்களின் அமைப்பை வைத்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன, முன் முன்னேற்றங்கள், முயற்சியில் என்னென்ன வெற்றிகள் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லாருக்குமே மிகப்பெரிய விஷயமாக கருதப்படுகின்ற ஒரு பொக்கிஷமான வார்த்தை ஒலிக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், வீட்டில் தீபம் ஏற்றுவோம், தன்னுடைய அலுவலகத்தில் தீபம் ஏற்றுவோம். ஆனால் அந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா இந்த வார்த்தையை கேட்காத நபர்கள் யாராக இருப்பீங்களா? கேட்குற அத்தனை அன்பு உள்ளங்களும் அன்பு நேயர்களும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்தை சுவாமியே சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இந்த ரெண்டு மந்திரங்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகமாக உலகெங்கும் ஒரு ஒலிக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்க போகிறது. இந்த ஒரு மாதம் ஒலிக்கிற மந்திரங்கள் தான் இந்த உலகத்தை காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக ஒரு பின்பமாக உருவாகிறது. ஆகவே நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவரும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய மேலான கருத்துக்களான நீங்கள் என்ன கமெண்ட்ஸ்னாலும் கொடுங்க, ஆனால் கட்டாயமாக சுவாமியே சரணமையப்பா, ஆறுபடை முருகா என உங்களுடைய கருத்துக்களை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போவோம். dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இடமுட்டு இடமாறக்கூடிய காலம், ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய காலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ரொம்ப நாளாக ஒரே இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்? போர் அடிச்சிடும். ஒரே நிறுவனத்திலே அதே இடத்துல இருந்து ஒரு சேஞ்சஸ் வந்தால் எப்படி இருக்கும்? ஒரு நல்ல ப்ரொமோஷன் வந்தால் எப்படி இருக்கும்? மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சி இந்த மாதம் வரும். வெளிநாடு போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்றேன், ஆனால் வெளிநாடுக்கே போக முடியல அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் முயற்சி எடுத்து பாருங்கள். கார்த்திகை மாதம் நீங்கள் எடுக்கிற வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நீங்கள் யாருன்னு உள்நாட்டில் உங்களுடைய மதிப்பு மரியாதையை கிடைக்குதோ கிடைக்கலையோ, வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில், வெளி ஊரில் உறுதியாக கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாத காலமாக நான் ரியாலிட்டியாக கிரக அமைப்பு ரீதியாக கொண்டு வந்த விஷயம் என்னென்னா, ஒரு ஒம்பது மாத காலமாக நிறையா பிரச்சனை ஓடிக்கிருக்கு.
என் கணவர் என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாரு, என்னுடைய மனைவி என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க, நான் ரியலாக தான் இருக்கேன், நான் உண்மையான பாசத்தில் தான் இருக்கேன், நான் ரீசெண்டாக ஒரு ஒரு ஒருத்தர்கிட்ட பேசினேன், நான் ஒரு ந நண்பர்கிட்ட பேசினேன், ஒரு தோழிகிட்ட பேசினேன், ஆனால் அதை வந்து அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, நீ எஸ்எம்எஸ் பண்ணையில், நீ சேட் பண்ணையில், நீ கால் பண்ணையிலன்னு பிடிச்சிக்கிட்டு என்னை லாக் பண்ணுறாங்க. ஆனால் என்கிட்ட எந்த ஒளிமறைவான விஷயம் கிடையாது, ஒளிமறைவு இருக்குது என்று நினச்சி பின்பத்தை உருவாக்கி அதை பெருசாக பிரச்சனையை உண்டு பண்ணி என்ன மன அழுத்தத்தில் உண்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த ஒரு ஒளிமறைவான விஷயங்கள் என்ற பிரம் ஒரு என்ன சொன்னால் பின்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உடைக்கப்படும். இதெல்லாம் யார் மெயின் காரணம்னா மூன்றாம் இடத்துல அமர்ந்த ராகுவோடைய ஆதிக்கம். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்த அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காருன்னு தான் நீங்கள் கவலைப்பட்டுக்கிறீங்க. ஆனால் இன்னொரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். எட்டில் குரு அமர்ந்தாலும் உச்சம் அடைஞ்சிருக்கார். அப்போ குருவோடைய பார்வை உங்களுக்கு பக்கபலமாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படி சொல்லுவோம்ல, ரைட்டு லெஃப்ட்டும் பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். எப்படி நம்மளுடைய சிஎம் அண்டு பிஎம் மற்றும் பிரபலமான நபர்கள் ஒரு ப ஒரு பக்கபலமாக தன்னுடைய பாதுகாப்புக்காக ஒரு சில ஆயுதங்களை ஏந்திய ஒரு நம்மளுடைய காவல்துறை மற்றும் இராணுவத்துறை அதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய சகோதரர்களை உடன் வைத்திருக்கிறார்களோ, அதே மாதிரி தான் உங்களுடைய லக்னாதிபதி மற்றும் உங்களுடைய ராசின் அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் பாதுகாப்பாக கொடுக்க போகிறார். இங்கிட்டு பொருளாதாரத்தை கொடுக்க போகிறாரு, இங்கிட்டு சுப வரைய செலவுகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இயக்கத்தை உருவாக்கி தருகிறார். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திருமணம் முடிக்கலாமா அப்படின்னு ரொம்ப நாளாக காத்திருக்கவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் காதலை வீட்டில் சொல்லுவீங்க, வெளிப்படையாக சொல்லுவீங்க. அதில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது முழு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கணும். டாக்குமெண்ட் இல்லாமல், இன்சூரன்ஸ் இல்லாமல், அதாவது வண்டியோட புக்கு ஆர்சி புக்கு சம்மந்தப்பட்டது ஜெராக்ஸ் இல்லாமையோ ஒரிஜினல் இல்லாமையோ அல்லது லைசன்ஸ் இல்லாமையோ தயவு செய்து லாங் ட்ரைவ் போகவே வேண்டாம். இல்லைன்னா போனீங்கன்னா போகிற இடத்துலலாம் ஃபைன் கட்டணும். அது ஒரு பிரச்சனை. அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை உங்களை பேச சொல்லியோ அல்லது உங்களை உங்களை வந்து ஒரு மாய வலையை உண்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஏற்படுத்தினா தயவு செய்து தலையிட வேண்டாம். நான் நானாக இருக்கேன், நீ நீயாரு அப்படின்ட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான செயல்பாடுகள் நடைபெறும். நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள்.
ஆஞ்சநேயரை நீங்கள் மனதார வழிபாடு செய்யும்பொழுது வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆஞ்சநேயரை போய் நீங்கள் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய மனதில் உள்ள வருத்தங்களும் போராட்டங்களும் கவலைகளும் எதிர்மறையான விஷயங்களையும் நீங்கள் முழுவதுமாக உடைத்தெறிந்து அதிகமான குட் வைப்ரேஷன், மகிழ்ச்சியான விஷயங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய விஷயங்கள் கிரக ரீதியாகவும் மற்றும் ஆஞ்சநேயருடைய அற்புதமான ஆற்றல் மூலமாகவும் சக்தியின் மூலமாகவும் நீங்கள் முழுமையாக பெறப்போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்த அத்தனை விஷயங்களும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள், நல்ல விதமான செயல்பாடுகள், கவனமான விஷயங்கள், வழிபாடுகள் என்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் கரெக்டாக இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு சேஞ்சஸ். அதாவது சாப்பிடவே வசதி இல்லாமல் என்ன பண்ணே தெரியாமல் முழிச்சுக்கிருக்கவங்களுக்கு ஒரு டீயும் பண்ணும் கிடச்சா எப்படி இருக்கும்? அப்பாடி கொஞ்சம் தம் கட்டி போயிடலாம் அங்கே அப்படிம்பாங்களே, அதே மாதிரி தான் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு பூஸ்ட். இதை தாண்டி உங்களுக்குள்ள ஆயிரம் கேள்வி இருக்கலாம், ஆயிரம் விஷயங்களில் நிறையா விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்கலாம். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எப்படி பண்ணலாமா, இவனை நம்பலாமா, அவனை நம்பலாமா, நம்மளை என் நம்மளை எப்படி நம்ம புதுப்பிச்சுக்கிறது, நம்மளை எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிற பல சந்தேகங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருந்தால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய அலுவலகத்தில் உள்ள பெண்கள் தான் ஃபோனை எடுப்பாங்க. அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கொடுத்த பிறகு என்னுடைய நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள் மற்றும் மாற்றத்துக்குரிய விஷயங்களை தெளிவாக உங்களுக்கு கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.